The Capital நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். இது அப்பட்டமான மத துவேஷம், கடுமையான பிரிவினைவாதத்தை நீங்க பேசியிருக்கிறீங்க. உங்களோட பேச்சை பார்த்து நான் ஷாக் ஆயிட்டேன் அப்படின்னு டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி சொல்லக்கூடிய அளவுக்கு ஒருத்தர் நடந்துகிட்டு இருக்கிறாரு. யார் அவரு? இதுக்கு முன்னாடி அவர் இப்படி பேசி இருக்கிறாரா? இப்படி தொடர்ந்து பேசக்கூடிய அவர் மீது என்ன மாதிரியான நடவடிக்கைகள் தான் இது வரைக்கும் எடுக்கப்பட்டிருக்கு? ஏன் அவரு இவ்வளவு பவர்ஃபுல்லான ஆளா இருக்கிறாரு? அவரை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க இருக்கிறோம். இந்தியாவுல அரசியல்வாதிகள் கிட்ட ரொம்ப நெருக்கமா இருக்கணும் அப்படின்னா அது ரெண்டே பேரால தான் முடியும். ஒன்னு பிசினஸ்மேன், இன்னொன்னு சாமியார். அதுவும் காவி உடை உடுத்திய சாமியார்களுக்கு இந்திய அரசியல்ல எப்பவுமே மவுசுன்றது இருந்துகிட்டே தான் இருக்கு. அதுல பாபா ராம்தேவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வித்தியாசமானவர். ஏன்னா அவர் ஒரு businessman, at the same time அவர் ஒரு சாமியாரும் கூட. அதனால தானோ என்னமோ அவரை யாராலையும் நெருங்க முடியாத இடத்துல இருக்கிறாரு. ஆனா இந்த வளர்ச்சி அவருக்கு கிடைச்சது சமீப சில ஆண்டுகள்ல தான். 1965வது வருஷம் ஹரியானா மாநிலம் அலிப்பூர் அப்படின்ற ஒரு சின்ன கிராமத்துல பிறந்தவர் தான் இவர். வெறும் 8ஆம் வகுப்பு வரைக்கும் மட்டும்தான் படிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறமா பள்ளியில் அவருக்கு அதிக அளவுல ஆர்வம் இல்லாம இருந்துச்சு. குருகுல கல்வியில போய் சேர்றாரு. அங்க சமஸ்கிருதத்தை கத்துக்க ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் அவருக்கு யோகா மேல பெரிய நாட்டம் அப்படின்றது ஏற்படுது. அவருக்கு சின்ன வயசுல உடல் சார்ந்த நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கு. ஒரு பக்கம் தாங்கி தாங்கி நடக்கக்கூடியவராகவும் இருந்திருக்கிறாரு. அதை எல்லாத்தையும் நான் யோகா மூலியமா தான் சரி பண்ணேன் அப்படின்றத அவருடைய ஸ்டேட்மெண்டாவே கொடுக்கிறாரு. பட் ஆனா அதுக்கு எந்த விதமான ஆதாரங்களும் கிடையாது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்படி யோகா மீதான ஆர்வத்தை அதிகரிச்ச இவருக்கு அவருடைய அந்த இளமை காலத்துல பாலகிருஷ்ண ஆச்சாரியா அப்படின்றவர் கூட நட்பு ஏற்படுது. இவர் யாருன்னா ஆயுர்வேத மருத்துவத்துல நிறைய முக்கியமான விஷயங்களை தெரிஞ்ச ஒரு நபரா இருந்திருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 1990கள்ல இமயமலைக்கு போறாங்க. அங்க பாபா ராம்தேவ் யோகா சார்ந்த ஆராய்ச்சிகளை செய்யறாரு. பாலகிருஷ்ண ஆச்சாரியா அவருடைய ஆயுர்வேத மருத்துவம் சார்ந்த ஆராய்ச்சிகளை செய்யறாங்க. இந்த சமயத்துலதான் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து லேகிய மாதிரியான பொருட்களை தயாரிக்கிறாங்க. அத ஹரியானாவுக்கு திரும்பி வந்து கிராமங்களுக்கு கொண்டு போய் முதல்ல இலவசமா கொடுக்கறாங்க. அப்படி இலவசமா கொடுக்கறது மக்கள் நிறைய பேருக்கு பிடிச்சு போக அதை ஆரம்ப கட்டத்துல ஒரு சின்ன பிசினஸா தொடங்குறாங்க. தங்கள் தயாரிக்கக்கூடிய அந்த பொருட்களை சைக்கிள்ல வச்சுக்கிட்டே ஊர் ஊரா போய் வித்திருக்கிறாங்க. சரியா அதே நேரத்துலதான் தொலைக்காட்சி அப்படின்ற துறை ரொம்ப வளர்ச்சி பெறக்கூடிய துறையா மாறுது. அதிலும் குறிப்பா ஆன்மீக தொலைக்காட்சிகள் அதிக அளவுல வர தொடங்குது. ஆன்மீக சொற்பொழிவுகள், அறிவுரைகள் இதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்த காலகட்டத்துல அது மக்களுக்கு ஒரு விதமான சலிப்பை கொடுக்க தொடங்குது. அப்போதான் புதுசா ஏதாவது இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அப்படின்னு தொலைக்காட்சி நிறுவனங்கள், குறிப்பா தனியார் தொலைக்காட்சி நிறுவனங்கள் ரொம்ப தீவிரமான தேடுதல் வேட்டையில இருந்தாங்க. அதுக்கு சரியான ஒரு நபரா அமைஞ்சவர் தான் பாபா ராம்தேவ். அவரு அந்த வயித்தை உள்ள இழுத்து செய்யக்கூடிய யோகா பயிற்சி முறைகள், ரொம்ப லாவகமா உடலை வளைக்கக்கூடிய அந்த முறைகள், அவருடைய தோற்றம், தாடி, அவருடைய எளிமையான உருவம், இது எல்லாமே பொதுமக்கள் மத்தியில ரொம்ப கவரக்கூடிய வகையில இருக்கு. அது மட்டும் இல்லாம யோகாவுக்கு இடையில அவர் பேசக்கூடிய விஷயங்கள், அவரை பத்தி அவரே கிண்டல் அடிச்சுக்கிறது, நகைச்சுவையா பேசுறது, கூட இருக்கக்கூடியவங்களை எல்லாம் சிரிக்க வைக்கிறது, ரொம்ப துருதுருன்னு இருக்கிறது, இது எல்லாமே இந்திய ஆடியன்ஸ் கிட்ட ரொம்பவும், அதுவும் குறிப்பா வட இந்திய ஆடியன்ஸ் கிட்ட ரொம்ப சீக்கிரமாவே போய் சேர்றாங்க. வெகு விரைவிலேயே தொலைக்காட்சி நிறுவனங்கள் அவரை போட்டி போட்டுக்கிட்டு யோகா நிகழ்ச்சியை நடத்துறதுக்கு அழைக்கிறாங்க. டிவிலேயே இவ்வளவு புகழ் கிடைக்குதுன்னா அப்போ வெளியே எவ்வளவு புகழ் கிடைக்கும்? நிறைய யோகா ஷோவெல்லாம் பண்றாரு. வெறும் இந்தியா மட்டும் இல்லாம உலக அளவுல அவருக்கான டிமாண்ட் அப்படின்றது அதிகமாகுது. ஏன்னா சரியா அந்த நேரத்துலதான் மேற்கிந்திய நாடுகள்ல யோகா மீதான ஒரு பெரிய ஆர்வம் அப்படின்றது ஏற்பட தொடங்குச்சு. அதை சரியா பூர்த்தி செய்யக்கூடிய இடத்துல கச்சிதமா வந்து பொருந்தினாரு பாபா ராம்தேவ். இதுல அவருக்கு நிறைய வருமானமும் நிறைய புகழும் கிடைக்க தொடங்குது. இதை சரியா பணமா மாத்தணும்னு யோசிச்ச அவரு அவருடைய நண்பரான பாலகிருஷ்ண ஆச்சாரியா கூட சேர்ந்து நிறுவனங்களை தொடங்குறாரு. 1996கள்ல இருந்து சின்ன சின்ன நிறுவனங்களா நிறைய நிறுவனங்களை தொடங்கின அவருக்கு 2006ஆம் ஆண்டு தான் மிகப்பெரிய ஒரு யோசனை தோணுது. அதுதான் பதஞ்சலி நிறுவனம் அப்படின்ற பெயர்ல அவர் உருவாக்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரம்மாண்ட சாம்ராஜ்யம். இவர் தொடங்கின வெறும் மூன்றே காலகட்டத்துல அது 100 கோடி ரூபாய்க்கும் மேல அதிக அளவுல வருமானம் ஈட்டக்கூடிய நிறுவனமா மாறுது. 2009ல 163 கோடி ரூபாய வருமானம் ஈட்டி இருக்கக்கூடிய அந்த நிறுவனம் 2010ஆம் ஆண்டு 317 கோடி ரூபாயும், 2011ஆம் ஆண்டு 450 கோடி ரூபாயும், 2012ஆம் ஆண்டு 800 கோடி ரூபாயும், 2013ஆம் ஆண்டு 1200 கோடி ரூபாயும் வருவாய் ஈட்டுறாங்க. ஆனா பாரதிய ஜனதா கட்சி எப்ப ஆட்சிக்கு வந்தாங்களோ அதுல இருந்து அவருடைய வேகம் அப்படின்றது எலான் மஸ்க் விடக்கூடிய ராக்கெட்டை விட அதிக வேகத்துல பயணிச்சாரு அப்படின்னு தான் சொல்லணும். 2015ஆம் ஆண்டு 5000 கோடி ரூபாய் வருமானம் ஈட்டின அவருடைய நிறுவனம் 2022ஆம் ஆண்டுல 45,000 கோடி ரூபாய்க்கு மேல வருமானம் ஈட்டி இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனமா உருவாயிருக்கிறாங்க. ஹரியானா, உத்தராகண்ட், குஜராத் அப்படின்னு எங்கெங்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருந்தாங்களோ அங்கெல்லாம் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் பதஞ்சலி நிறுவனத்துடைய மேனுபேக்சரிங் ஃபேக்டரிஸும் அவங்களுடைய கம்பெனிகளும் அவங்களுடைய கடைகளும் அமைக்கிறதுக்கு அரசுகள் ஒதுக்கீடு செஞ்சு தந்தாங்க. அது மட்டும் இல்லாம அவருக்கு அரசியல் வட்டத்துல ஏராளமான சலுகைகள் அப்படின்றதும் கிடைக்க தொடங்குச்சு. ஆனா உடனே கேள்வி எழும், எதுக்காக பாரதிய ஜனதா கட்சி பாபா ராம்தேவுக்கு இவ்வளவு தூரம் உதவி பண்றாங்க அப்படின்றது. அதுக்கான பதிலுக்கு நம்ம கிட்டத்தட்ட 2014ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி போக வேண்டியதா இருக்கு. ஏன்னா அரசியல் வட்டத்திலும் சரி, திரைப்பிரபலங்கள் கிட்டையும் சரி, நட்சத்திர கிரிக்கெட் வீரர்களுக்கும் சரி ரொம்ப பரிச்சயமான யோகா குருவா இருந்த இவருக்கு அரசியல் ஆசை அப்படின்றதும் வருது. 2012ஆம் ஆண்டு தொடங்கியே சின்ன சின்ன பேட்டிகளை கொடுக்க தொடங்குறாரு. குறிப்பா காங்கிரஸ் கட்சி ஊழல் மிகுந்த கட்சி, அவருடைய அரசு ஊழல் மிகுந்த அரசு அப்படின்ற குரல்களை கொடுக்க தொடங்கின அவரு ஊழல் எதிர்ப்பு அப்படின்ற மிகப்பெரிய திட்டத்தை முன் வச்சு வந்த அண்ணா ஹசாரே கூட கை கோர்க்கிறாரு. அதுக்கப்புறமா கருப்பு பணம் ஒழிப்பு அப்படின்றத பிரதமர் நரேந்திர மோடி அப்போ பிரதமர் வேட்பாளரா இருந்த பொழுது நாடு முழுக்க பயணம் பண்ணி பிரச்சாரங்களா பேசின பொழுது அவருடைய குரலுக்கு வலு சேர்க்கும் வகையில பாபா ராம்தேவும் நாடு முழுக்க பயணம் செஞ்சு பிரதமரா நரேந்திர மோடி தான் வரணும், அவர் வந்தாதான் ஊழல் ஒழியும், கருப்பு பணத்தை மீட்டு கொண்டு வருவாரு அப்படின்ற பிரம்மாண்டமான பேச்சுகளை செய்யறாரு. அவருடைய யோகா நிகழ்ச்சிகள் தொடங்கி தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் தொடங்கி அத்தனையிலுமே இந்த தீவிர பிரச்சாரங்களை மேற்கொள்றாரு. நிறைய முறை பிரதமரை சந்திச்சு பேசியிருக்கிறார். அதுக்கப்புறம் தான் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வராங்க. ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா பாபா ராம்தேவுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றதுதான் சற்று நேரத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம். ஆனா இவருடைய வளர்ச்சி மட்டும்தான் வெளியே தெரியும், இவருடைய சர்ச்சைகள் அப்படின்றது பெரிய அளவுல தெரியாது, இல்லாட்டி தெரியப்படாம போயிடும், இல்ல மறைக்கப்பட்டு விடும் அப்படின்னு கூட சொல்லலாம். இதுல சமீப நாட்கள்ல வெறும் நீதிமன்றங்கள்ல நடந்த விஷயங்களை மட்டுமே நம்ம எடுத்துக்குவோம். ஏன்னா அவர் தொடர்புடைய கொலை குற்றச்சாட்டுகள் இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ள போனா அது மேலும் சிக்கலை தான் கொடுக்கும். ஆனா நீதிமன்றங்கள் சொன்ன விஷயங்களுக்குள்ளேயே போகும் பொழுது நம்மளும் ஒரு வகையில சேஃப் ஜோன்ல இருக்கலாம். என்ன நடந்திருக்கு அப்படின்றத விரிவா மக்களுக்கும் கொண்டு சேர்க்க முடியும். கொரோனா காலகட்டம் எல்லாருக்குமே தெரியும். கொத்து கொத்தா உயிர்கள் போய்கிட்டு இருந்துச்சு. என்ன வழி அப்படின்றது தெரியாம உலகமே ஸ்தம்பிச்சிருந்த சூழல்ல கொரோனாவுக்கு நான் தடுப்பு மருந்து கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு ஒரு மருந்தை கொண்டு வராரு. கோரோனில் அப்படின்ற ஒரு பெயர்ல கொண்டு வந்து இதை சாப்பிட்டா நிச்சயமா கொரோனா முழுமையா ஒழிஞ்சிரும் அப்படின்ற விளம்பரங்கள்லாம் படுத்துறாரு. இன்னும் சொல்ல போனா மத்திய அமைச்சர்கள் கூட அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டதெல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனா அதுக்கப்புறமா அது முழுமையா ஆய்வு செய்யப்படலை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வர தொடங்குச்சு. எப்போ அப்படின்னா கொரோனா உருவாகிறதுக்கும் கொரோனா தீவிரமடைகிறதுக்கும் கொரோனாவால ஆயிரக்கணக்கானவங்க லட்சக்கணக்கானவங்க இறந்து போறதுக்கும் காரணம் இங்கிலீஷ் மருந்துன்னு சொல்லப்படக்கூடிய அலோபதி மருந்து தான். அதை சாப்பிடுறதுனாலதான் மக்கள் இறந்து போறாங்க அப்படின்ற ஒரு மோசமான பிரச்சாரத்தை தன்னுடைய கோரோனில் தன்னுடைய நிறுவனம் தயாரிச்ச மருந்து விற்கணும் அப்படின்றதுக்காக செய்ய தொடங்குறாரு. இதுக்கு எதிராக இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் மாதிரியான அமைப்புகள் நீதிமன்றங்கள்ல மனு தாக்கல் செய்யறாங்க. உச்ச நீதிமன்றத்துல கடந்த 2024ஆம் ஆண்டு மிக தீவிரமா உச்ச நீதிமன்ற நீதிபதி ஹீமா கோலி இந்த வழக்கை விசாரிச்சாங்க. அதை நான் பல நாட்கள் நேரடியா பார்த்து ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறேன். அதனால அதுல என்னென்ன நீதிபதிகள் சொன்னாங்க அப்படின்றது என்னுடைய நினைவுகள் அப்படியே இருக்கு. மிக முக்கியமா பாபா ராம்தேவ் யோகாவுக்கு நிறைய பண்ணியிருக்கிறாரு. ஆனா அதுக்காக அவருடைய மற்ற விஷயங்களையும் மற்ற செயல்பாடுகளையும் கண்டும் காணாமல் இருக்க முடியாது. பாபா ராம்தேவ் செஞ்சிருக்கிறது அப்பட்டமான அயோக்கியத்தனம். இதை மிக மிக மோசமான விஷயம் தான் சொல்லணும். அலோபதி மருத்துவத்தை விட நீங்க தயாரிச்சிருக்கக்கூடிய மருந்து எந்த வகையில உயர்ந்தது, அதை உங்களால நிரூபிக்க முடியுமா அப்படின்னு நிறைய கேள்விகள் கேட்டாங்க. நீங்க செஞ்சிருக்கக்கூடியது சரி செய்யவே முடியாத டேமேஜ், உங்களுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் நாங்க அபராதம் போட போறோம் அப்படின்னு மிரட்டினாங்க உச்ச நீதிமன்ற நீதிபதிகள். அவ்வளவு ஏன் மத்திய அரசு இவர் மேல ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்காம இருக்கிறீங்க அப்படின்னு கடுமையா கோபம் அடைஞ்சாங்க.
ஒரு கட்டத்துக்கு மேல போய் நாங்க மன்னிப்பு கேட்கிறோம் அப்படின்னு பாபா ராம்தேவும் பாலகிருஷ்ண ஆச்சாரியாவும் உச்சநீதிமன்றத்தில் எழுத்துப்பூர்வமான ஆவணங்களை தாக்கல் செஞ்சப்போ கூட அதை ஏற்க மறுத்துட்டாங்க நீதிபதிகள். வெறும் மன்னிப்பு கேட்கறதுனால மட்டும் நீங்க செஞ்சிருக்கக்கூடிய டேமேஜ் அப்படின்றது சரியாயிராது அப்படின்னு சொன்னதோடு மட்டும் இல்லாம தவறான தகவல்களை தெரிவிக்கக்கூடிய பதஞ்சலி நிறுவனத்துடைய அத்தனை விளம்பரங்களையும் உடனடியா நிறுத்தணும், சமூக வலைதளங்கள்ல இருந்து நீக்கணும் அப்படின்ற அதிரடி உத்தரவை போட்டாங்க. அது மட்டும் இல்லாம இவரு நிபந்தனை இல்லாம எந்த விதமான உள்நோக்கமும் இல்லாத மன்னிப்பை கேட்கணும்னு சொல்லி மன்னிப்பும் கேட்க வச்சாங்க. இந்த மருந்து தவறான தகவல்களை கொண்டு பரப்பப்படுது அப்படின்ற மறு விளம்பரங்களையும் போட வச்சாங்க. சரி, அத்தோட நின்னாரா? இல்லையே. இப்போ சமீபமா ஒரு 15 நாட்களுக்கு முன்னாடி மிக மிக மோசமான பிரிவினைவாதத்தை செயல்படுத்தக்கூடிய, பிரிவினைவாதத்தை பேசக்கூடிய ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கிறாரு. ஹாம்டெட் ஃபவுண்டேஷன் அப்படின்ற ஒரு கம்பெனியுடைய சர்பத்துடைய பெயர் ரூஹ் அப்சா. இது ஒரு இஸ்லாமிய நிறுவனம் அப்படின்றதுனால அதன் மீதான வன்மத்தை கொட்டி இருக்கிறாரு. ஏன்னா குலாப் சர்பத் அப்படின்ற ஒரு புது ப்ராடக்டை பதஞ்சலிக்கு கீழே அவரு உருவாக்கி இருக்கிறாரு. தன்னுடைய சர்பத் நிறைய விற்கணும் அப்படின்றதுக்காக கடுமையான போட்டியாளரா இருக்கக்கூடிய அந்த கம்பெனிய இஸ்லாமியர்கள் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தோட பார்த்து மிக மோசமான துவேஷத்தை செஞ்சிருக்கிறாரு. என்ன தெரியுமா, இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறது சர்பத் ஜிஹாத் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாரு. இந்த நிறுவனத்தினுடைய ப்ராடக்ட்ஸை நீங்க வாங்குனீங்கன்னா அதை வச்சு அவங்க மதர்சா கட்டுவாங்க, அதை வச்சு அவங்க மஸ்ஜித்துங்களை கட்டுவாங்க, ஒட்டு மொத்தமா நம்ம நாட்டை துண்டாடக்கூடிய வேலையை தான் செய்வாங்க அப்படின்ற பொருள்படக்கூடிய வகையில பேசி விளம்பரம் பண்ணியிருக்கிறாரு. இதுதான் டெல்லி உயர் நீதிமன்றத்தையே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. டெல்லி உயர் நீதிமன்ற நீதிபதிகள் இந்த வழக்கை படிச்சு பார்த்துட்டு, ஒரு மனுஷனால இவ்வளவு மோசமா பேச முடியுமா, ஒரு வியாபாரத்துக்காக ஒரு பிசினஸ்க்காக இவ்வளவு மோசமா பேச முடியுமான்னு கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சாங்க. இதுக்கப்புறம் நீங்க எதுவுமே பேசக்கூடாது அப்படின்ற ஒரு தடை உத்தரவு போட்டாங்க. வழக்கம் போல என்ன பண்ணாரு, நான் தெரியாம பேசிட்டேன், இனிமேல் பேச மாட்டேன் அப்படின்ற மன்னிப்பை கேட்டுட்டாரு. ஆனா இந்த நெகட்டிவ் அட்வர்டைஸ்மெண்ட் மூலியமா அவருடைய அந்த குலாப் சர்பத் அப்படின்றது இன்னைக்கு வட மாநிலங்கள்ல பரவலா எல்லோருக்கும் தெரியக்கூடிய ஒரு ப்ராடக்டா மாறி இருக்கு. சரி, இது மட்டும் தானா, அவருடைய மற்ற ப்ராடக்ட்டுகள்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தா நிறைய ப்ராடக்ட்டுகள் சர்ச்சைக்குரிய வகையில தான் இருந்திருக்கு. பதஞ்சலி நிறுவனத்திலிருந்து வெளியாகக்கூடிய அந்த பசு நெய் அப்படின்றது முழுமையா தூய்மையானது கிடையாது அப்படின்றது ஏற்கனவே ஆய்வுகள்ல நிரூபிச்சிருக்கிறாங்க. பதஞ்சலி நிறுவனத்துடைய நெல்லிக்காயிலிருந்து தயாரிக்கப்படக்கூடிய பொருட்களை ஆர்மி அவங்களுடைய கேன்டீன்ல வைக்க மாட்டேன்னு மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. பதஞ்சலி நிறுவனத்துடைய நூடுல்ஸ் இன்னும் சர்ச்சைக்குரிய விஷயமா தான் இருக்கு. ஆனா இவ்வளவு இருந்தும் கூட அவர் மேல ஏன் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படாம இருக்கு? தொடர்ச்சியா அவருடைய கம்பெனிகள் இயங்கிக்கிட்டே தான் இருக்கு, அவருடைய ஷோரூம்கள், அவருடைய கடைகள் அப்படின்றது இன்னமும் இயங்கிக்கிட்டே தான் இருக்கு. இதுல நம்ம தனிப்பட்ட முறையில எந்த விதமான கருத்தும் சொல்லல, நீதிமன்றங்கள் சொல்லி இருக்கக்கூடிய விஷயங்களை தான் நம்ம மேற்கோள் காட்டி சுட்டி காட்டி பண்றோம். இன்னும் சொல்ல போனா அந்த அலோபதி மருத்துவத்தை பத்தி பேசினப்போ அப்போ மத்திய சுகாதாரத்துறை அமைச்சரா இருந்த ஹர்ஷவர்தன் பதஞ்சலி நிறுவனத்தையும் பாபா ராம்தேவுடைய கருத்தையும் கடுமையா கண்டிச்சிருக்கிறார். அதுக்கப்புறமா அவரு மந்திரி பதவியிலிருந்தே நீக்கப்பட்டாரு அப்படின்றதெல்லாம் தனி கதை அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் கூட, ஒரு மனுஷன் இவ்வளவு தவறுகளையும் இவ்வளவு தப்புகளையும் செஞ்சும் கூட தனக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை மட்டுமே நம்பி வெளியே வந்துட முடியுமா அப்படின்ற பெரிய கேள்வி எழுது. பிசினஸ் தான், அதுல பணம் சம்பாதிக்கணும் தான், லாபம் ஈட்டணும் தான், நியாயமான விஷயம். ஆனா அதுக்காக மக்களுடைய பொது சுகாதாரத்துல எந்த வகையில சமரசம் செஞ்சுக்க முடியும்? சுகாதாரம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பிரிவினைவாதம் சம்பந்தமான நெருக்கடியான சூழல் எவ்வளவு இருக்குதுன்னு தெரியும். அதுல எரியற நெருப்புல எண்ணெயை ஊத்துற மாதிரியான இத்தகைய நபர்களுடைய பேச்சுகள் அப்படின்றது எந்த வகையில ஏற்றுக்கொள்ளத்தக்க வகையில இருக்கும்? இவர் மேல யாரு தாங்க நடவடிக்கை எடுக்கிறது? நீதிமன்றத்துக்கு போனா மன்னிப்பு கேட்டு தப்பிச்சிடுறாரு. அரசு அதிகாரிகள் அவருடைய சப்போர்ட்டிவா தான் இருக்கிறாங்க, அரசும் அவருக்கு சப்போர்ட்டிவான விஷயமா தான் இருக்கு. அப்போனா நியாயம் எங்க கிடைக்கும், நீதி எங்க கிடைக்கும்? உங்களுக்கு இதை பத்தின ஏதாவது கருத்து தோணுச்சுன்னா அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.